இப்படி எஸ்கேப் ஆகிறதுக்கு வந்திருக்கான் பாரு. vadivukkarasi சிகப்பு ரோஜாக்களில் வந்து அப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு கட் பண்ண முதல் மரியாதையில்
கலக்கிட்டார்.
வா, அவங்களுடைய நடிப்பை பற்றியும் அவங்களுடைய குணத்தை பற்றியும் தெரியாதவங்களே இல்லை. சினிமா ஃபீல்டில் இருக்க அத்தனை பேருக்கும் தெரியும். எந்த கேரக்டர் கொடுத்தாலும் பிச்சு விளாசக்கூடிய ஒரு நடிகை. அவங்களோட நானும் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமை.
எங்கள் தலைவர் எங்க பாரதிராஜா சார், அவருக்கு தான் ஸ்பெஷல் thanks சொல்லணும். அருமையான ஹீரோயினே வேறு வெர்சடைல் ஆர்டிஸ்டாக மாற்றிட்டார்ல. அவர் சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை போதும், இப்போ கிளாஸ் விழும் பாருங்க. என் இனிய தமிழ் மக்களே.
Charanam Homes brand of trust 5000 square feet வாங்கினா 5000 square feet free.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
உங்க ட்ரிப்ஸ் பத்தின ஓவர் திங்கிங்க்கு பாய் சொல்லிட்டு கேபிஜி ட்ரிப்ஸ்க்கு ஹாய் சொல்லுங்க. Think holidays, think KBG trips.
Terranum Homes மற்றும் அனுஜ் டைல்ஸ் வழங்கும் Citi Fox Media proudly presents 45 years of vadivukkarasi, a tribute to our living legend.
Powered by Cookie Man, associate sponsor Scissors and Cool Events, travel partner Make You Fun Holidays.
அடுத்தபடியாக இந்த மேடையில் இவருடைய திரைப்படங்கள்னாலே 100% பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் தான் சாமி. இவரை மாதிரி திரைப்படங்கள் எடுக்கிறதுக்கு இவர் மட்டும்தான் முடியும், இவருக்கு இவர் தான் ஈடு கொடுக்க முடியும் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு அற்புத இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் ஐயா அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம். Please put your hands together for an amazing director, a super duper actor, our dearest K.S. Ravikumar sir to please join us.
அரங்கம் நிறைந்த கைத்தட்டலுடன் தமிழ் சினிமாவின் பெருமை இயக்குனர் K S. Ravikumar sir on to the stage. ஆஹா, கூடவே சேர்ந்து நமக்கு ரொம்ப பிடிச்ச ரமேஷ் கண்ணா சாரும் வந்துட்டாங்கன்னு போது பயங்கர அடிஷ்னல் ஆஃபராக இருக்கு. Thank you sir, thanks for coming sir.
Thank you.
எப்படி எஸ்கேப் ஆகிறதுக்கு வந்திருக்கான் பாரு.
இல்லைன்னா லேட் ஆகும், அதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. வேற ஒரு ஃபங்க்ஷன் போகணும்.
இதுக்கு மேலே வேறு என்ன ஃபங்க்ஷன்?
நிறைய இருக்குது சார், இதுக்கப்புறம் தான் ஃபங்க்ஷனே ஆரம்பம்.
நீ பொய் சொல்கிறேன்னு எல்லாருக்கும் தெரியுது.
Sir, 45 years of vadivukkarasi அம்மா.
பாரதிராஜா சார்லேருந்து, எஸ்பிஎம் சார்லேருந்து, விக்ரமன் சார்லேருந்து, சேகர் சார்லேருந்து அனைத்து இயக்குநர்களுக்கும் வணக்கம். நிறைய லெஜண்ட்ஸ், ஆர்டிஸ்ட், டெக்னீஷியன்ஸ், கார்த்தி, எல்லாருக்கும் என் அன்பு வணக்கம். அன்பு மக்களே, நான் வந்து vadivukkarasi மேடத்தை வந்து படத்தில் சிகப்பு ரோஜாக்கள் தேவ் பாரடைஸில் ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட் ஷோ பார்க்கணுன்ட்டு, எனக்கு ஃபஸ்ட் ஷோ கிடைக்கல. நானும் என் ஃப்ரெண்டும் அன்றைக்கி பயங்கர மழை, டிக்கெட் வாங்குறதுக்கு நாராயணன், நான் அவனும் அந்த கேஆர்ஜி சார் ஆஃபீஸ் அங்கே உஸ்மான் ரோடுன்னு நினைக்கிறேன், அங்கே போயிட்டு டிக்கெட்டு விரட்டி விரட்டி வாங்கி.
Very good, super.
பாடி மறைஞ்சிச்சு,
தாடி வச்சதுனால இங்கேருந்து சரியாக தெரியல. சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு உனக்கு நேராக தெரியுது, எனக்கு சைடில் தெரியுதுல்ல. இப்போ உன் வயசு என்ன, என் வயசு என்ன? ஆனால் vadivukkarasi மேடத்துக்கு மட்டும் வயசே ஆகாதுப்பா. இன்னும் அந்த சிகப்பு ரோஜாக்கள் சாட்டே ஞாபகம் வருது. ஆனால் எப்படி பாரதி ராஜா சார் வந்து vadivukkarasi சிகப்பு ரோஜாக்களில் வந்து அப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு கட் பண்ண முதல் மரியாதையில்
கலக்கிட்டார்ல
பா எப்படி ஒரு டிஃப்ரென்ஸு. இந்த அப்படியே கோவம் வரும் சிவாஜி சார் அவங்க இப்போ ஜாடையாக திட்டும் போதெல்லாம் அப்படி ஒரு கேரக்டர், அதெல்லாம் வந்து நினச்சே பார்க்க முடியல. அவங்களோட அவங்க என்னுடைய படத்துலேயும் ஒரு சில படங்களை நடித்ததுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். நான் அவங்களுடைய நடிப்பை பற்றியும் அவங்களுடைய குணத்தை பற்றியும் தெரியாதவங்களே இல்லை. சினிமா ஃபீல்டில் இருக்க அத்தனை பேருக்கும் தெரியும். அப்படி ஒரு சாந்தமான குணம், அவங்க எந்த கேரக்டர் கொடுத்தாலும் பிச்சு விளாசக்கூடிய ஒரு நடிகை. அவங்களோட நானும் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமை. இந்த மாதிரி விழாக்கள் வந்து ஆர்டிஸ்ட்டுங்களுக்கெல்லாம் நடத்துகிற அந்த ஸ்பான்சருக்கு தான் நான் முதல்ல நன்றி சொல்லணும். ஏன்னா அப்போல்லாம் நிறைய ஆர்டிஸ்ட்டுக்கு இது அவங்களுக்கு பண்ணலையே அவங்களுக்கு பண்ணலையேன்னுலாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி ஸ்பான்சர்ஸு இந்த மாதிரி விழாக்களை எடுத்து நடத்துறதுக்கு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கு சினிமா ஃபீல்டு. ஸோ நன்றி மேடம், thanks என்னையும் அழைத்ததற்கு. என்ன ஒரே ஒரு இதுன்னா, இன்றைக்கி உங்களுக்கு பிறந்த நாள் இல்லையா? இன்னைக்கா நாளைக்கா?
இன்னைக்கு தான்.
இன்னைக்கு. ஏன்னா என் ஒய்ஃபுக்கு இன்றைக்கி தான் பிறந்த நாள்.
ஓ,
அது அது அதனால் வந்து நல்லா ஞாபகம் வச்சுட்டு இருந்தேன் அந்த டேட்டு. ஏன்னா அவங்கெல்லாம் வெயிட்டிங்க, நான் தான் வேறு ஃபங்க்ஷனுக்கு போனோம். நீ கொஞ்ச நேரம் பேசு, நான் கிளம்புறேன்.
ஆனால் வைஃப் பர்த்டே இவர் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறேன்? எங்களுக்கெல்லாம் வைஃப் பர்த்டே மறந்து போயிடுச்சு. காலையில் எழுந்து திட்டு வாங்கினப்ப தான் ஞாபகம் வருது. பரவாயில்ல. ஆமாம், காலையில் எழுந்து கேட்பாங்க, எதிர் விட்டு மாமி காலி பண்ணிட்டாங்க, காலி பண்ணிட்டாங்க, மேலேருந்து அக்கா போயிட்டாங்க, இந்த லேடி என்ன பண்ணுறாங்க, அவங்க இப்போ டீச்சர் வேலைக்கு போயிட்டாங்க, எல்லாம் தெரியுது, என் பர்த்டே தெரியலடா.
எதுக்கு காலையில் வரைக்கும்?
நான் அப்போ தான் எனக்கு ஞாபகம் வரும், ஐயோ தெரியாமல் மாட்டிக்கினேன்னு. பரவாயில்ல, உங்களுக்கு அந்த ஞாபகமாவது இருக்குது, சந்தோஷம்.
ஆனால் நல்லா அருமையாக மெமிக்ரி பண்ணுறீங்க, சூப்பராக பண்ணுறீங்க. All the best.
Sir உங்கள் ஆசீர்வாதம் சார். அது அக்காவோட சப்போர்ட் தாங்க சார்.
அக்காவோட சப்போர்ட்டா?
சும்மா சொல்றேன் சார், அவன் சும்மா ஏதாவது.
ஆமாங்க அது
அக்காவா?
ஆ
ஆமாம்.
Thank you, A thank you Ramesh Khanna sir.
அக்கா.
அது எப்படி நியாயமாகும்?
சரி சரி.
கரெக்ட் தான் சார். பட் இந்த தருணத்தில் vadivukkarasi அம்மா பத்தி நீங்க சில வார்த்தைகள் சொன்னீங்கன்னா
அல்ல, அவங்கள பற்றி சார் சொல்கிறது தான் நான் ரிப்பீட் ஆகுது திருப்பி.
ரிப்பீட் ஆயிடும்.
ஏன்னா அது வந்து ஒரு வெஸ்டர்ன் விளையாட்டு. அது எங்கள் தலைவர் எங்கே பாரதிராஜா சார், அவருக்கு தான் ஸ்பெஷல் thanks சொல்லணும். அருமையான ஹீரோயினே வேறு வெர்சடைல் ஆர்டிஸ்டாக மாற்றிட்டார்ல. அவர் சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை போதும், இப்போ கிளாஸ் விழும் பாருங்க, என் இனிய தமிழ் மக்களே.
இது vadivukkarasi மேடத்துக்கு தானே கொண்டாந்த.
போடலான்னு வந்து அவங்க போயிட்டாங்க.
போகும்போது நீ போட்டு போ. எத்தனை வாட்டி தான் அவங்களும் மாடி ஏறி வருவாங்க, உனக்கெல்லாம் மேலே வர முடியாது.
அப்படியா?
போகும்போது போட்டு அம்மா போ வர மேடம்.
வரமாட்டாங்களா? அப்படியா? வரமாட்டீங்களா? சொல்லவே இல்லை. வாங்கம்மா, போட்டோ எடுப்பாங்கல்ல.
ஏய் வேணாம் வேணாம், எவ்வளோ அவங்களும் பாவம் ஒரு 45 தடவை வந்துட்டாங்க. 45வது வருஷத்தில்
50 வருஷம் இப்படி நடக்கணும் அவங்களுக்கு. வரட்டும் சார், சும்மா இது மாதிரி சான்ஸ் நமக்கு கிடைக்காது.
நியாயமா ஏன் இந்த படைப்பாளர் அசோசியேட் நடிச்சதுலேருந்து இப்படி வேலை வாங்குறதுலேருந்து இப்படியே தான் பண்ணிட்டு இருக்கான்.
எனக்கு ஒரே ஒரு டவுட்டு, நீங்கள் அழகாக பிறப்பீங்கன்னு தெரிஞ்சு vadivukkarasiன்னு பேர் வச்சாங்களா, இல்லை vadivukkarasiன்னு பேர் வச்சப்போ நீங்கள் அழகாக பிறந்தீங்களா?
ஆஹா,
வடிவு கொலைக்காப்புன்னு படம் வந்தது இல்லைங்களா, அப்போ பெரியப்பா எனக்கு வச்ச பேர்
ஓ, ஏபி நாகராஜன் உங்கள் அப்பாவா?
ஏபிஎன் சார் ஓகே.
வெரி குட். பெரிய அப்போ பெரிய பரம்பரை வருது.
ஆ
ஏபி நாகராஜன் பெரிய பண்ணுறாங்களே, பெரிய விஷயம். சூப்பர். vadivukkarasi வச்சு சாவித்திரி அம்மா நடிச்சிருப்பாங்க. Thank you, thank you. Okay, நான் இதில் போட்டுறேன் சார்.
வடிவுக்கு வளைகாப்பா.
வடிவு கொலைக்காப்புன்னு படம் எடுத்தாங்க அப்பா. அப்பா டைரக்ஷனில், பெரியப்பா டைரக்ஷனில். அப்போ நான் பிறந்தேன்னு எனக்கு vadivukkarasiன்னு பேர் வச்சாங்க. அது சினிமாவில் சம்மந்தப்பட்ட பேர் வச்சதுனாலே தான் நான் நடிகை ஆயிட்டேன் போல இருக்கு.
ஆ வடிவுக்கு அரசி தான் நீங்கள் போங்க. நல்லா மேட்சிங்காக கொண்டாந்துருக்கான்.
இல்லை, ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. சும்மா சொல்கிறேன் உங்களுக்கு.
Thank you தேங்க்யூம்மா.
Thank you. வரேம்மா,
நாங்களும் இந்த விழாவில் கலந்து உன் மைக்கிடாது புடுறா. எவ்வளோ நேரம் நானும் பிடிச்சிருக்கேன்.
வச்சுங்க, பரவாயில்ல. ஆ, thank you,
Thank you thank you. God bless all the best.
thank you Ravikumar sir, thank you so much Ramesh Khanna sir for joining us.
Thank you sir.
மனமார்ந்த நன்றிகள். Thank you.
thank you, thank you. அக்கா பார்த்துக்குப்பா பத்திரமா.
Terranum Homes மற்றும் அனுஜ் டைல்ஸ் வழங்கும் Citi Fox Media proudly presents 45 years of Vadivukkarasi, a tribute to our living legend.
Powered by Cookie Man, associate sponsor, Scissors and Cool Events, travel partner, Make You Fun Holidays.